ரவியண்ணா தம்பி இருந்தாலும் அண்ணன் இருந்தாலும் வாங்க.
முத்தையா சேர்வை நினைவாக ராஜகோபால் 8 மரும 2 பந்தயத்திலே மொத்தம் 8 வண்டிகள். இந்த பஸ்லாம் போயிருக்கு, முன்னாடி போயிருக்கேன். டிரைவர் மைக் சவுண்ட கேட்டு போட்டுனேன், கேட்டு கொஞ்சம் விட்டேன். சீட் வாங்குற பின்னாடி வாங்கிட்டு வாங்க. எட்டாவது வண்டியில சீட்டு வாங்கிட்டு வாங்க.
ஓடி ஓடி.
போட்டு வேன் போட்டு வேன் போட்டு போனே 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 போனே. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல தம்பி தம்பி இறங்கிட்டு இருக்கேன்.
மெதுவா மெதுவா மெதுவா.
ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மரும்புவார். கடுமையான ஆட்டோ அடிக்குது. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கமலா அரளிங்கமா. கடுமையான போராட்டம். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் ஆச்சுக்கு தம்பி.
ஓடி ஓடி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேனி மாவட்டம் கம்பம் RSK அழகு பிள்ளை இரண்டாவதாக அது வீடியோ வண்டி, வீடியோ வண்டி. முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் RSK அழகு பிள்ளை. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தளிர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். தேனி மாவட்டம் முருக்கோடை பொன் வீரா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஸ்ரீ அம்மன் துணை 5 கோட்டையா சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில்லா நல்லாங்குடி கானாத்தினா முத்தையா சேர்வை மரும்பூரா எஸ்டி பட்டணமா மாணவ நகரியா கோயாடி கோட்டையா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கம்பம் RSK அழகு பிள்ளை அவருடைய மாட முதல் மாடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தளிர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக, தளிர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். பைக்கு பைக்கு ஏற வேண்டியது முன்னாடி வர பைக்காரு தம்பி, பைக்காரு ஸ்பிரிண்டர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்று நான்காவதாக பேயாடிக்கோட்டை பெரிய வற்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக தளிர் மரும்பூரை சேர்ந்த விஸ்வநாதன் நம்பலா.
கொஞ்சம் சென்டரா வச்சுக்கம்பி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 6 வண்டிகள், 6 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தளிர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் ஓட்டி வருகின்ற சாரதி கார்த்தி. இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு பேயாடிக்கோட்டை பெரிய கருப்பர் துணை வதனக்குடி சிவசாமி உடையார் தளிர் மரும்பூரை சேர்ந்த விஸ்வநாதன் நம்பலா. மூன்றாவது பிடிப்பதற்கு நல்லாங்குடி காணாத்தீனா முத்தியா சேர்வை கோனாரிக்கோட்டையை சேர்ந்த சுப்பு தேவார் மீனிகந்தா சிவசோலை ஒன்றிய செயலாளர். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் 8 வண்டிகள், 8 வண்டிகள் வருது ஓட்டுகிறதா சாரதி கவனா நேருக்கு நேரம் வருது ஓட்டுகிறதா. மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரம்பர் தலைவர் சேர்ந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் தளிர் மருங்கூர் சிங்கமுக சாமி அம்மன் கோயிலுடைய ஆடி உற்சவத்தை முன்னிட்டு கிராமத்தார்கள் இளைஞர்களால் நடத்தப்படுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு தளிர் மருங்கூர் நெல்லவந்தி தேவர் நினைவாக எழுச்சி நாயகன் வினோத். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையால் தளிர் மருங்கூரை சேர்ந்த விஸ்வநாதன் அம்பலம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டு போட்டா. மூன்றாவதாக நல்லாம்படி கோனாத்தினா முத்தியா சேரி கோனாரிக்கோட்டை ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவார் மீனிக்கம்பா சிவசோலை. நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு மரும்பூர் EMS Mohammed SP மற்றும் SMS Umar. ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் சம்பா தளிர் மரும்பூரை சேர்ந்த நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 8 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு தளிர் மரும்பூரை சேர்ந்த நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் புதுக்கோட்டை பொன் வீரான். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு பேயாண்டி கோட்டை பெரிய ஹர்பர் துணை பதனக்குட்டி சிவசாமி உடையார் தளிர் மரும்பூர் விஸ்வநாதன் அம்பலம் நினைவாக ராஜகோபால்.
கொஞ்சம் அப்படியே போ, அப்படியே போ.
மூன்றாவதாக நல்லாம்பட்டி கானாத்தீனா முத்தையா சேர்வை கோனாரிக்கோட்டை ஒன்றிய செயலாளர் முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவார் மீனிக்கந்தா சிவசோலை. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரம்பில் தம்பா தளிர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பட்டணம் SMS Umar. ஆறாவதாக SP Pattanam SRM SPM Salam மாணவ நகரை சேர்ந்த சுப்பு தேவர் நாகநாத தேவார். கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு தளிர் மருங்கூர் நல்லதம்பி தேவர் நினைவாக எழுச்சி நாயகன் வினோத் தொழிலதிபர் ஆனார். முதல் பரிசை பெறுவதற்கு கார்த்தியா பிரேமா, கார்த்தியா பிரேமா, கார்த்தியா பிரேமா.
ஓட்டு ஓட்டு
கடுமையான போராட்டம். சூர்யாவா கொத்தவடியை சேர்ந்த குமாரா அரலிங்கமா மகாலிங்கமா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தளிர் மருங்கூரை சேர்ந்த நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் தொழிலதிபர் ஆடார். இரண்டாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தியா சேர்வை கோனாரிக்கோட்டையை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவர் மீனிக்கந்தா சிவசோழர்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக தளிர் மருங்கூரை சேர்ந்த விஸ்வநாதன் அம்பலா. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் தம்பா தளிர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத். ஐந்தாவது பிடிப்பது ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மரபூர் EMS Mohammed SP Pattanam SMS Umar. ஆறாவதாக SP Pattanam SRM SPM Salam மாணவ நகரியை சேர்ந்த சுப்புத்தேவர் நினைவாக நாகநாதத்தேவர்.
ஏழாவதாக கம்பம் RSK அழகு பிள்ளையா ஸ்ரீ அம்மன் அஞ்சு ஓட்டை சுரேஷ் பிரதர்சா.
ரைட்டில் வச்சு விட்ரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நல்லாங்குடி காணாத்தீனா முத்தியா சேர்வாய் கோனாரிக்கோட்டையை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பன் தேவர் சீனிக்கம்பா சிவன் தோழர்.
நிப்பாட்டு நிப்பாட்டு.
இரண்டாவது பிடிப்பதற்கு தளிர் மருங்கு நல்லவன்
ஓடிக்க ஓடிக்க. எத்தனை வரல ஓட்டு.
8 மணிடா மொத்தம்.
ஓடிக்க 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 ரைட். ஓடி.
நான்காவது பிடிப்பதற்கு சாக்கோப்பு கோடையம்மாள் மரபு தம்பா தளிர் மரபு நல்லவத்தி தேவர் நினைவாக வினோத்.
அப்படியே போ, அப்படியே போ.
ஐந்தாவதாக மருந்தூர் EMS Mohammed SC Pattanam SMS Umar. 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி
மது மாட்டு போ. தனியாக பிரிச்சிடலாம்.
சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தீனா முத்தியார் சேர்வை கோலாரிக்கோட்டையை சேர்ந்த கிருஷ்ணத்தேவர் மீனிக்கந்தா சிவசோலை.
மொத மாட்டு ஓட்டு
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தளிர் மரும்பூரை சேர்ந்த வெள்ளவந்தி தேவர் நினைவாக வினோத்
ஓட்டு ஓட்டு மொத மாட்டுக்கு ஓட்டு.
தொழில் அதிபர் ஆனார். மூன்றாவதாக
கொடி வந்தாண்டா ஓட்டுறா.
மீனிக்கந்தா சிவசோலை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தளிர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் தொழில் அதிபர் ஆனார். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கீழாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமியுடைய நினைவாக தளிர் மரும்பூர் விஸ்வநாதன் ராஜகோபால்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. அட்வான்ஸ் ஓட்டு.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சாக்கோட்டையா பதனக்குடியா மரும்பூர் EMS Mohammed SP Pattanam SMS Umara. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் கொடி வாங்கும் சாரதிக்கு 3001. முதல் பரிசை பெறுவதற்கு நல்லாங்குடி காணாத்தினா முத்துவா சேர்வை கோனாரிக்கோட்டையை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவார்.
ஓடிக்க ஓடிக்க. இதை விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி தர்க்கப்பட்டி பிரேம் துணைச்சாரி சந்துரு. பேயாடி கோட்டையா.
ஓட்டு ஓட்டு
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு தண்ணீர் பரும்பூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோ. முதல் பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை கோனாரிக்கோட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவர் மீனிக்கந்தா சிவசோலை.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. மாடு ஓட்டுறா ஓட்டுறா.
இரண்டாவதாக பேராடி கோட்டை பேராடி கோட்டை பெரிய கருப்பர் பதனக்குடி சிவன். ஐந்தாவதாக மரும்பூர் EMS Mohammed SP Pattanam
நிப்பாட்டுறாங்கிட்டு ஓரங்கிட்டு எங்கடா திரும்ப போறாங்கிட்டு.
ஓட்டு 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 ஓட்டு. மொதல் மாடை காமிச்சிட்டு வந்துடும். மொதல் மாடை காமிச்சிட்டோம். ஓட்டு ஓட்டி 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 அட்வான்ஸ் ஓட்டு. ஓட்டுறதா போட்டோம். ஆ
நல்லாங்குடி காணாத்தீனா முதல் பரிசு பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க மாதிரி முதல் மாடு நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை முன்னாள் ஒன்றிய செயலாளர் கோனாரிப்பட்டியை சேர்ந்த சூப்பர் தேவர் நினைவாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தண்ணீர் மருங்கூர் நல்ல எம்பி தேவர் நினைவாக இளைஞர் எழுச்சி நாயகன் வினோத். நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க மாடு முதல் மாடு. முதலில் கொடி எடுத்த முதல் மாடு வேனுக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்கா. தண்ணி எண்ணெய் ஊத்தி போடாதீங்க, 2000. தண்ணி எண்ணெய் ஊத்தி போடாதீங்க, 2000 முடிஞ்சு. ஊத்திடாத, யாரும் ஊத்திடாத. நோட் பண்ணிக்கிட்டே போவேன், பிரைஸ் கொடுக்கல வாங்கி அழுத்தி வச்சுக்குவேன். தண்ணி ஊத்திடாத, போட்டு வாங்க போட்டா தண்ணி ஊத்திடாத, 2000 கதையா போயிடும்.
அப்படியே போ, அப்படியே போ.
முதல் மாடு எர்ராது போய் எர்ராச்சு பாடுறா. கோனாரிக்கோட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவர் சதீஷ் வர ஓட்டிக்கிறேன். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு, அங்கிட்டு இருந்து இங்கிட்டு போனேன், அங்கிட்டு போனேனே, கவுத்துட்டு மரத்தேன், கைட்டு மரத்தேன், கால்ட்டு மரத்தேன்ற வேலைதான் இருக்க கூட நேருக்கு நேர் வர ஓட்டிக்கிறேன்.
ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க.
முதல் பரிசை பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்கா.
இதுக்கு பின்னாடி போய்ட்டுருவோமா?
சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய்.
ரைட்டில் வை,
கோனாரிக்கோட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்புத்தேவர் நினைவாக
ரைட்டில் வைடா, சும்மா ரைட்டில் வைடா, அப்படியே போயிடும் மாடு.
சிவசோலை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மருங்கூரை சேர்ந்த EMS Mohammed SP Pattanam SMS Umar துணை சாரதி கார்மங்கல மகி.
கார் வேண்டாம் கேட்டேன்.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் காலையூர் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சாக்கோட்டை சம்பா.
ஓட்டு ஓட்டு. அந்த சைடு வை.
முதல் பரிசை பெறுவதற்கு
இன்னொரு மாடு வந்துருச்சு. ஓடிக்க ஓடிக்க.
வேனுக்கு முன்னாடி தனியா போய்கிட்டு இருக்கா.
லெஃப்டில் வைடா.
நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை.
ஆ
நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய். கோனாரிக்கோட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு சேவா சிவசோலை. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மருங்கூர் EMS Mohammed Marungur SP Pattanam SMS Umar. மூன்றாவதாக போட்டு போட்டு வேலைக்கு போறதெல்லாம் போட்டு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருக்கு. நல்லாங்குடி சிவகங்கை மாவட்டம் நல்லாங்குடி காணாத்தினா முத்தையா சேர்வை.
ஓடிக்க ஓடிக்க அந்த மாடு.
கோனாரிக்கோட்டையை சேர்ந்த முன்னாள் ஒன்றிய செயலாளர் சூப்பர் தேவர் நினைவாக மீனிக்கண்டா சிவசோழன்.
ஆ
இரண்டாவதாக தளிர் மருங்கூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் தொழில் அதிபர் ஆனார். ஓட்டி வருகிற சாரதி கார்த்திக், துணை சாரதி காருமங்கல மகி. நான்காவதாக சாக்கோட்டை கோவையம்மாள் மரமில் சம்பா சாக்கோட்டை தளிர் மருங்கூர் நல்லம்பி தேவர் நினைவாக வினோத்.
மொதல் மாட்டை காமிச்சிட்டு போ.
முத்தான முதல் பரிசு 50,000 பெறுவதற்கு வேனுக்கு முன்னாடி காணாதீனா முத்தையா சேர்வாய் நல்லாங்குடி.
விடுமா?
இரண்டாவதாக மருங்கூர் EMS Mohammed SP Pattanam SMS Umar.
இரு போட்டு, இரு, வெயிட் பண்ணு.
மூன்றாவதாக தளிர் மருங்கூர் நல்லம்பி தேவர் நினைவாக இளைஞர் எழுச்சி நாயகன் வினோத், தொழிலதிபர் ஆனந்த் முருக்கோடை பொன்வீரான்.
ஓட்டு ஓட்டு
நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் சம்பா தளிர் மருங்கூரை சேர்ந்த நல்ல வேம்பி தேவர் நினைவாக வினோத். ஐந்தாவதாக பேயாடி ஓட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக தளிர் மருங்கூர் விஸ்வநாதன் அம்பலம். ஐந்தாவதாக
ஓடிக்க
முதல் மாடு வேலைக்கு முன்னாடி போயிட்டு
ஓடி ஓடி.
முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா நல்லாங்குடி காணாபீனா முத்தையா சேர்வை முன்னாள் ஒன்றிய செயலாளர் கோட்டையை சேர்ந்த சுப்பு தேவர் நினைவாக சிவசோலை வேனுக்கு முன்னாடி தனியா. இரண்டாவதாக Marumbur EMS Mohammed SP Pattanar SMS Umar ஓட்டி வருகின்ற சாரதி மணிகட்சி மகாலிங்கம் துணை சாரதி ஆட்டுக்குளம்.
ஆ ஓட்டு ஓட்டு.
மூன்றாவது பிடிப்பதற்கு கோவா தளிர்மருங்கூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத்தா. சாக்கோட்டை கோதையம்மாள் மரபின் சம்பாவா. முதல் மாடு நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை கோனாரிக்கோட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவர் நினைவாக சிவசோழன்.
ஓடிக்க ஓடிக்க.
உமா ரெண்டு என்ன கூவாட்டி இருக்காங்க தண்ணியில. பூரா 2000 விழுந்துச்சு பையனு. தண்ணி ஊத்திராத 2000. தண்ணி ஊத்திராத வெள்ள வேட்டி. தண்ணி ஊத்திராத 2000. தினேசு 2000 பாத்துக்க.
ஓடிக்க ஓடி.
இரண்டாவதாக மருங்கூர் EMS Mohammed SP Pattanam SMS Umar. மூன்றாவதாக தளிர் மருங்கூர் நல்ல நம்பி தேவர் நினைவாக வினோத். நான் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக SP Pattanam SRN கோ SPM சலாம் மாணவ நகரியைச் சேர்ந்த சுப்பு தேவர் நினைவாக நாகநாத தேவர்.
நீ அப்படியே போ, அப்படியே போனா பார்த்தா.
ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில் தம்பா. சாக்கோட்டை யாரா ஸ்கூட்டி வெள்ளக்கலரு அது 100 ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டு 108ல போறதுக்கு. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிருச்சார். நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வாய் போட்டு வேன் போட்டா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. நல்லாங்குடி காணாத்தீனா முத்தையா சேர்வை முன்னாள் ஒன்றிய செயலாளர் கோனாரிக்கோட்டையை சேர்ந்த சுப்பனீர் மரும்பூர் நல்லதம்பி தேவர் வரசோட்டிக்கிறது வரசோட்டிக்கிறது சார்பில் கவனா.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக SP Pattanam SRN கோ SPM சலாம் மாணவ நகரியை சேர்ந்த சுப்பு தேவர் நினைவாக நாகநாத தேவர்.
ஓடிக்க ஓடிக்க.
நான்காவதாக
என்ன?
தளிர் மருந்து நல்ல தம்பி தேவர் நினைவாக வினோத் தொழிலதிபர் ஆனார். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க மாடு. முதல் மாடு முதலில் கொடி எடுத்து முதல் கோட்டை முன்னாள் ஒன்றிய செயலாளர் சுப்பு தேவர் நினைவாக மீனிக்கந்தா சிவசோலை வெளியில் அவுத்தாச்சு.
ஆட்டு ஆட்டு போ.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு Marumbur EMS Mohammed SP Pattanam SMS Umar. SP Pattanam SMS Umar அவருடைய மாடு இரண்டாவதாக நிக்கட்டா. பாத்து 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 பாத்து.
லேப்டாப் மட்டும்.
மாணவ நகரியை சேர்ந்த சுப்பு தேவர் நினைவாக நாகநாத தேவர். நான்காவதாக தளிர் மருங்கூர் நல்லதம்பி தேவர் நினைவாக வினோத் தொழிலதிபர் ஆனார். முரக்கோடை பொன் வீரா.